குளிர்ச்சியா இருக்கணும். ஏன்னா உலகமே வறண்டு போய் கிடக்கு.
பச்சை ரொம்ப முக்கியம்.
அப்ப இப்போ
ஆனா நீ மட்டும் பச்சையா வந்திருக்க. இல்ல டேய்
பச்சைனா என்ன பச்சை?
ஒழுங்கா எந்திரிச்சு போய் அங்கிட்டு போய் இருமா.
மூவர்ண கொடியில கூட
அம்மா இருமா, ஒழுங்கா நாடகம் பார்க்கறதா பார்க்கணும், இல்லைன்னா அங்கிட்டு போய் படுத்துடணும். அந்த இந்த தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டு இவ்வளோ நேரம் காமெடியாக பேசிட்டு இருந்தா அது வேற. இப்போ நானே பிரச்சனை பண்ண போகிறேன், சரியா? பேசாம போடு. அண்ணா யாராவது வாங்க, இவரை கூட்டி கொண்டு அங்கிட்டு வைக்கணுங்க. இல்லை என்ன அந்த ஐயா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்க, 4 தாக்கு தாக்கி விடுவார் காவல்துறையில். ஒழுங்கா அத்தோட வாய் மூடிட்டு படுத்துரு. ஏதாவது பேசினேன் அந்த உட்காந்துருக்காங்க, லத்தியில 4 போடு, குண்டி பழுத்து போகும். பேசாம படு. நீ இந்த மற்ற ஆள்கிட்ட போய்கிட்டு இருக்க மாதிரி நம்மளுக்கு பிடிக்காதது. ஒரு அளவுக்கு தான் பொறுமை. போதையெல்லாம் அப்புறம் எப்படி செவ்வியை காட்டி கொடுத்தா ஐயா ஐயான்னு அப்புறம் தெரிச்சு போயிடலாம்.
நீங்க பொறுமையா இருங்கப்பா.
இல்லைம்மா, பொறுமை ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன். பேசுறதுக்கெல்லாம் ஆமா போட்டுக்கிட்டே போக முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்கு எல்லாத்துக்கும், சரியா?
சரி,
சபையறிந்து பேசு, சமயம் தெரிந்து பேசு. சில சமயம் பேசாமல் இருந்து பழகினா பெரியோர்கள். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. பசித்திருப்பா, தனித்திருத்தா, விழித்திருவி. 3 வாக்கியத்திலையும் முதல் எழுத்தை எடுத்தோம்னா பதவி வரும்பொழுது ஒரு மனிதனுக்கு முக்கியம் என்ன தெரியுமா?
பதவி, துணிவு.
பணிவு முதல்ல. பணிவுக்கு அப்புறம் தான் நீ சொல்ற மாதிரி துணிவு. அதனால பணிகிற இடத்துல போய் துணிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது.
துணிகிற இடத்துல போய் பணிஞ்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
இங்க நம்ம பணிஞ்சுக்கிட்டே வரணும்னு வச்சுக்க, நம்ம பேச்சு எடுபடாது. இங்க துணிஞ்சு பேசி ஆகணும்.
சரிங்க, கண்டிப்பா. இப்ப நீங்க வந்து அங்க மட்டும் இல்ல, என்கிட்டயும் துணிஞ்சு பேசலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க.
முடிவு.
ஏன்னா உலகத்துல வந்து எத்தனை பெண்களுக்கு எத்தனை விதமான நீங்க வாழ்த்துக்களை கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
சாவித்திரி கிட்ட போய் என்ன சொன்னீங்க? தீர்க்க சுமங்கலி பாபா. அதனால இங்க என்ன நடந்துச்சு? யமனோடு போராடி தன்னுடைய கணவன் உயிரை திருப்பி கொண்டு வந்தாங்க.
செத்தா உழைக்க முடியுமா?
முடியாது.
முடியாதுல. ஆனா இறந்த
அப்ப அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்க கொடுத்த ஒரு வாக்கின் வலிமை.
ஒரு வாழ்த்து.
அது மாதிரி எத்தனை பெண்களுக்கு எத்தனை வாழ்த்துக்களை கொடுத்தாலும் கூட இந்த இடத்துல வித்தியாசமான முறையிலே ஒரு அருமையான பாடலை பாடி பொன் வண்ணமே எந்தன் பூ வண்ணமே அப்படின்னு.
உனக்கு தான் வாழ்த்து பூரா மாறும். காஞ்சி பட்டுடுத்துல இருந்து தென்பாண்டி தமிழ்ல இருந்து வரிசை எல்லாம்.
ஆமா, ஏன் எனக்கு மட்டும் மாத்தி மாத்தி வாழ்த்து கொடுக்குறீங்க?
ஆமாம்மா, நீ கொஞ்சம் வித்தியாசமான ஆளுமா.
முந்தா நாள் கூட இந்த வாழ்த்து கொடுக்கல, வேற கொடுத்தீங்க.
ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்தையும் கொடுத்துட முடியாது. யார் யாருக்கு எந்தெந்த வாழ்த்து. நீ என்னம்மா பாடகி, நீ பெரிய பாடகி, அப்போ உனக்கிட்ட வந்து இல்லை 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 முதல்ல ஒரு என்னம்மா அப்படி சொல்லிட்ட, பாடுறதுக்குன்னு ஒரு குடுப்பனை வேணும்.
உங்களை விடவா, உங்களை விட வாங்க நான் பாடுறேன். இந்த கொஞ்சம் ம்
எல்லாருக்கும் அந்த அனுக்கிரகம் கிடைச்சிடாது.
ம்
சாதாரண விஷயமா பாட்டு அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு விஷயம். அந்த பாட்டுக்கு அப்படின்னு இன்னைக்கு தனித்திறமையை வாங்கியிருக்கியா நீயே? எப்ப ஏன்னா பாட்டுக்கு நாரதங்கிற பட்டை நானும் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு இருக்க பகுதியில இன்னைக்கு எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் ஒவ்வொரு தன்னுடைய தன்னுடைய பாணி ஒவ்வொருத்தருக்கும். அதுல தனக்குன்னு ஒரு பாணியை நீ வகுத்து பாட்டு அப்படின்னு ஒரு அழகான ஒரு இடத்த பிடிச்சு வச்சிருக்கா. அதனால தானே இந்திராதேவியை போடுங்க. இங்க மட்டும் இல்ல, எல்லா இடத்துலையும் முத்துச்சிற்பி வர்றா அப்படின்னா இந்திராதேவி.
ம் ஆமா, ஏன்னா எடைக்கு எடை வச்ச மாதிரி இருக்கணுமா?
இது சரியா?
இல்ல, நான் இந்த எடையை சொல்லலைங்க. பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு, வீச்சுக்கு வீச்சு.
இல்ல இல்ல எடையும் சரியா தான் குறைச்சல்ல குறைச்ச.
நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க வரல கீழ இருந்து மேல வரைக்கும் பார்க்காதீங்க. ஆமா,
பச்சை பச்சை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒண்ணு தெரியுமா? இந்த பச்சையை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இனிமே நீங்க வந்து அதை போடவே கூடாது.
ஏன்னா சிகப்பு இருந்துடக்கூடாது, சிகப்பு தான் தடை. சிகப்பை காட்டியாச்சுன்னா நின்று அர்த்தம், ஆபத்து.
அது ரொம்ப ஆபத்து.
பச்சைன்னா போடான்னு அர்த்தம். ஏன் எந்த இடத்துலையும் ஏன்னா பசுமை நீங்க சொன்ன மாதிரி ஒரு காரணம். ஆனா இருந்தாலும் மரகதம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே மரகதத்தால் சில ஒன்று அம்பாள் மதுரை மீனாட்சி அம்மன், அதான் மண் அதான் பச்சை.
ம்
மரகதத்தால் ஆன சிலை அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு இடம், ஒன்னு மதுரை, மற்றொன்று உத்தரகோசமங்க மரகத நடராஜர் ஆருத்ரா தரிசனம். தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு இடத்துல பச்சையா மரகதத்தால் சிலை அப்படின்னாவே அது மதுரை ஒன்று, மற்றொன்று உத்தரகோசமங்க. எனக்கு இந்த பச்சையை பார்த்து ஆனா மதுரை அம்பாள் அம்பாள் எங்க அத்தை தான்.
ம்
மீனாட்சி வந்துட்டு மதுரை மீனாட்சி வந்துட்டு பச்சை. ஆனா உனக்கு இன்னும் பச்சை ஆக வேண்டிய நேரம் இன்னும் இருக்கே, அதுக்கு முன்னாடி நீ பச்சையாவே வந்திருக்கியே.
மதுரை மீனாட்சி அம்மன் பச்சையானாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் இப்ப பச்சையில வந்திருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இனிமே வரும்.
இல்லையே, நீ பச்சையா ஆகிறதுக்கு முன்னாடியே பச்சையா வந்துட்டியம்மா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அது தெரியும். அதனால ஒண்ணும் இல்ல.
சரி, எங்கதான் பச்சை பச்சை இல்ல, எந்த இடம் தான் அப்படி பச்சையா மாறும்?
இதுக்கா இங்க என்னங்க எந்த என்ன உருவம் தான் மாறும், எந்த இடம்னா இருக்கு.
இல்ல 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 சரி வாங்க.
ஆமா, நீங்க அருமையா சொன்னீங்க.
ம்
இந்த இதை வச்சு நீங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, 3 நாளா பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல அந்த பச்சை இல்லம்மா, பச்சையை பத்தி பேசுறது ஒண்ணு தவறு இல்லையே.
ஆமா, பச்சை என்பதே பசுமையை குறிக்கும் முதல்ல. ஏன்னா பார்த்த உடனே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு நிறம் எது தெரியுமா? அது பச்சை மட்டும்தான். அதனாலதான் எப்பொழுதுமே பசுமையாக எல்லோருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற அடையாளத்தை குறிக்கிறது பசுமை நிறம்.
ம்
அதனாலதான் மூவர்ண கொடியில கூட பாருங்க பச்சை அப்படின்னு ஒரு நிறம் இருக்கும். ஆமா, அந்த விஷயம்லாம் உண்டு. ஆனா நீங்க வந்து
பச்சை நல்லா காரணம். பச்சை எதுல இருக்குன்னு
மூவர்ண கொடியில
கொடி, காவி, அடுத்து வெண்மை, பச்சை.
வெண்மை, அடுத்து பச்சை,
பச்சைனா எதை குறிக்கும்? இப்ப
பசுமையை குறிக்கும், விவசாயத்தை குறிக்கும்.
இல்லம்மா, இப்ப வெண்மைனா வெள்ளை ஆடை, இந்துக்களின் புனித நூல்னா அதுதான் பகவத்கீதை.
ம் ஆமா.
இஸ்லாமியர்களின் புனித நூல்னா அதான் குரான்.
ம் ம்
கிறிஸ்துவர்களின் புனித நூல்னா அதான் பைபிள்னா.
ம்
பச்சை நிறம் யாருக்கு சொந்தம்? இஸ்லாமியர்களுக்கு போயிடும். காவி உடைனா யாருக்கு எடுத்துக்கு சொந்தமா? இந்துக்களுக்கு இங்க வந்துடும். அதே வெண்மை நிறம்னா எங்க போயிடும்? கிறிஸ்துவர்களுக்கு போயிடும். இப்படி அங்க ஓட ஏன்னா சாதி மதம்
அந்த மூணையுமே சேர்ந்ததுதான் நம்ம தேசிய கொடி. அதான் புரிஞ்சுக்கங்க.
அதைத்தான் சொல்ல வர்றேன்.
எது எங்க போனாலும் அந்த மூணையும் ஒரே இடத்துல வச்சிருக்கு பாத்தீங்களா, அதான் நம்ம தேசிய கொடி அப்படிங்கிறது ஒரு காரணம்.
பச்சை காவி
ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் இல்லையா, அப்படிலாம் உண்டு.
வன் தமிழ்நாடுல
ஆனா இருந்தாலும் பாருங்க, இந்த இடத்துல நீங்க வந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில என்னைக்குமே நம்ம ஒரு கணக்கு போடுவோம், ஆனா நம்ம மனசை பார்த்து ஆண்டே ஒரு கணக்கு போடுவார். ஏன் கேக்குறீங்களா?
ஏமா சொல்லுமா.
ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேளுங்க பொறுமையா. ஒரு புருஷன் முன்னாடிக்கு 3 உள்ள 3 குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சேர்ந்து வாழ பிடிக்கலன்னு சொல்லி நேர போய் நீதிபதியை பார்த்தாங்க.
ம் ம்
நீதிபதி சொன்னாரு, என்னப்பா 3 குழந்தை பிறந்துருச்சு, இப்போ போய் சேர்ந்து வாழ பிடிக்கலன்னு சொல்றீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே அதுல எங்களுக்கு பிடிக்கலங்க, விருப்பம் இல்லை, நீங்க பிரிச்சு விட்டுருங்க அப்படின்னு. அப்ப நீதிபதி சொல்றாரு, உங்க விருப்பப்படி நான் பிரிச்சு விடுறேன், ஆனா எல்லாத்தையும் சமமா என்னால பிரிக்க முடியும், ஆனா இருக்கிறது புள்ள 3, இதை என்னால சமமா பிரிக்க முடியாது. அதனால புள்ளைய பெத்தது நீங்க தானே, நீங்களே ஒரு முடிவு பண்ணி இந்த புள்ளை யாருக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, அப்படின்னா எங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. தாராளமா அரை மணி நேரம் வேணாலும் எடுத்துக்கங்க, ஆனா நல்ல முடிவோட வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இந்த ரெண்டு பேரும் போய் பேசி முடிச்சு மறுபடியும் பாருங்க நீதிபதி வந்து பாக்குறாங்க. ஐயா நீங்க சொன்னது மாதிரி நாங்க ஒரு நல்ல முடிவோட வந்திருக்கோம்.
என்ன முடிவு?
என்னப்பா முடிவு? எங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் அவகாசம் கொடுங்கன்னாங்க.
நாங்கள் சேர்ந்து வாழணும்.
இவருக்கு ஒண்ணும் புரியல, ஏன்டா பிரிஞ்சு வாழணும்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் எதுக்கு அவகாசம் அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அவர் சொன்னாரா, புருஷன் பொண்டாட்டி இல்ல, அந்த புருஷன் சொல்லியிருக்காரு, இல்ல ஒரு வருஷம் நீங்க அவகாசம் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இந்த பிள்ளைய கொண்டுகிட்டு போய் மாசம் ஆக்கி இன்னொரு குழந்தை பிறந்துருச்சுன்னா மொத்தம் 4 ஆயிரும்.
இது என்னடா அது?
4 ஆயிருச்சுன்னா ஆளுக்கு ரெண்டா நாங்க பிரிச்சுக்கிருவோம், உங்களுக்கும் பிரச்சனை இல்லை எங்களுக்கும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல உடனே நீதிபதி யோசிச்சாரு, இதுவும் நல்ல யோசனையா தானே இருக்கு, என் கூட நல்லா தான் சரிப்பான அனுப்பிச்சு விட்டுட்டாரு.
ஆளுக்கு சரி.
புள்ளையும் போச்சு, 10வது மாசம் குழந்தைய பிறந்துச்சு.
ம்
பிறந்த உள்ள பாருங்க ரெட்டை பிள்ளையா பிறந்துருச்சு.
ம் இப்போ நல்லா இருக்கு.
இதை எப்படி பிரிக்கிறது?
ம் அப்போ மறுபடியும் இன்னொரு வருஷம் கொண்டே வச்சிருந்து இன்னொரு ஒரு பிள்ளைய பெற்று
ஏற்கனவே 3. ஆமா, உங்களையெல்லாம் கொண்டு போய் நீதிபதியா வைக்கணுங்க, இன்னும் ஒரு வருஷம் அவகாசம் கேட்கிறேன்னு சொல்றீங்க.
என்னத்தம்மா அப்புறம் கதை ஆண்டவன்
அப்ப இதை ஏன் சொல்றேன்னா, வாழ்க்கையில நம்ம இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் பண்ணணும் ஒரு கணக்கு போட்டிருப்போம். ஆனா நம்ம மனசை பார்த்தா ஆண்டவன் ஒரு கணக்கு போடுவார், அதை மாத்த முடியுமா?
கட்டாயமா முடியாது.
முடியாது. அந்த வகையிலே நீங்க வந்து தெய்வம் மாதிரி வந்து நிக்கிறீங்க. நீங்க என்ன கணக்கோட வந்திருக்கீங்க?
ஆமாம்மா. இல்லை, உயர்வான ஒரு கணக்கோட நல்ல கணக்கோட வந்திருக்கேன்.
என்ன கணக்கு?
உனக்கும் எனக்கும் வழக்கு வாடா திருமண இருக்கு.
அது வந்து பரம்பரை வழக்கு, பக்தி வழக்கு.
ஆனா இன்னைக்கு உனக்கும் எனக்கு ஒரு வழக்கு ஏற்படுத்த போறேன்.
என்ன வழக்கு உங்களுக்கு எனக்கும்?
இது என்ன வழக்குங்கிறது பேச்சில் வழக்கு தொடுக்க போறேன். நீ பக்தியா வந்தாலும் சரி, இல்லை யுத்த வழக்கு செஞ்சாலும் சரிதான், எந்த வழக்கு செய்தாலும் சபை நாகரிகத்தோடு சிறப்பா பேசணும்னு வந்திருக்கேன். பேசலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே சபை நாகரிகம் ரொம்ப அவசியம், அது உங்களுக்கே தெரியும். ஆனா சபை நாகரிகத்தோட நீங்களும் பேசணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா பகுதி அந்த மாதிரி பகுதி இருந்தாலும் பாருங்க, ஒரு விஷயம் நான் கேட்கிறேன்.
ம்
பழமொழிகள் நிறைய உண்டு உலகத்துல. இந்த சொல்லுவாங்களே, சனியை முடிச்ச நாரே கிணற பிடிச்சு முழுங்குச்சான், இது சிவனுக்கு சொல்லப்பட்டது.
ஆமாமாமா ஆமாமா.
பிச்சை எடுக்குமா பெருமாளை, அதை வந்து புடுங்குமா அனுமாரு, இது வந்து பெருமாளை ராமனுக்கு சொல்லப்பட்டது.
காட்டுனா மானம் போச்சு, காட்டாட்டினா பிராணம் போச்சுன்னா.
அது மகாபாரதத்துல. அது அதே மகாபாரதத்துலதான் அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பெத்தான்னு எதிர்த்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு பெத்தான்னு ஒண்ணு இருக்கு.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவுன்னா. ம்
இப்ப இந்த 6லும் சாபம் 100லும் சாபம் அப்படின்னு சொல்றீங்கல்ல,
விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பனா.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையான ஒரு விஷயம் இருக்கு.
நல்லா இருக்குல்ல. சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும்னா.
முக்கா மரம் போனதுக்கு அப்புறம் அக்கான்னு சொன்னானா ஒருத்தன், அதுவும் விஷயம் இருக்கு.
என்ன எனக்கிற நாய்க்கு செக்கதுன்னு தெரியுமா, சிவலிங்கம் தெரியுமான்னு கேட்டானா.
இங்க பாருங்க, தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்ப மீட்ட சுடும் கேட்டிருக்கீங்களா?
இருங்க, நீ மட்டும் சொல்ற, நான் ஒரு விஷயத்த சொல்றேன்.
ம்.
நீ முக்கா மூலம் போனோன்னா இருமா, முக்கா மூலம் போனோடனே அக்கான்னு சொன்னான்னு நான் என்ன சொன்னேன்?
சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டே போனா சொல்லிக்கிட்டே போலாமுங்க. ம்
என்ன எனக்கு நாய்க்கு செக்கதுன்னு தெரியுமா சிவலிங்கம் தெரியுமான்னு கேட்டேன்.
ம்.
இதுல என்ன
இதுல ஒண்ணு இல்ல. இப்ப சொன்னீங்களே, இருங்க, இப்ப சொன்னீங்களே, இதுக்கு பூரா விளக்கம் உங்களுக்கு தெரியுமா?
கேள்வி எல்லாத்துக்கும் நான் சொல்றேன் சொல்றேங்கிறேன்.
சொல்ல முடியுமா உங்களால? எங்க பாப்பா சொல்லுங்க பாப்பா.
அம்பட்டுக்கும் சொல்லிட்டா நான் சொல்றதை நீங்க கேட்கறியா?
நீங்க சொல்றத நான் கேட்கணும்ன்ற அவசியம் இல்ல.
உங்க அப்பா பேரு, உங்க அப்பா பேரு, அம்மா பேரு, ஓம் பேரு, அமைத்திருப்பது, பேசுவது, விரட்டுவது, கையிலே வைத்திருப்பது, கவனம் எதுக்கு வச்சிருக்க?
என்ன நீங்க வச்சாளா நானு? நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, பரன், தமிழ், பறவை, கவன், காவல் செய்வதற்காக திரைக்காவல், கருந்தனை செந்தினை.
என்ன காவல்? என்னத்தனை? கருந்தனை யாருக்கு? சந்தனை யாருக்கு?
கருந்தனை வந்து எங்களுக்கு, செந்தினை வந்து முருகனுக்கு.
திணைக்கு மறுபெயர்.
ஒழுக்கம்,
2 சுரினா போட்ட தானியம், 3 சுரினா போட்ட ஒழுக்கம்.
ஒழுக்கத்தை குறிக்கும்.
நாடு தொண்டை நாடு தலைநகரம்.
தொண்டை நாடு, மேற்பாடு, சிறுகுடி எனும் சிற்றூர், குறிஞ்சி நிலம், காவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஊரு நிலம் குறிஞ்சி நிலத்துல பெண்களுக்கு பருவம், பேதை, மங்கை, அறிவை, பேரன்பு, அழகினுடைய பருவம்.
7 பெதும்பை, மடந்தை, தெரிவை என்று சொல்லக்கூடிய 7 வகை பருவம். மங்கை பருவம், ஒருவர், இழுவர், மூவர், நால்வர், ஐவர், 6, 7, 8, 9, 10 பறந்துவிடும்.
தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கு, சுவைக்கு, ஸ்வரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தால் ஆபத்து குலவாத, அரும் பசி குலவாத, தாகத்தை தீராத, தரித்திரம் அறியாத, கோபத்தை அடக்காத, குறுமொழி கொள்ளாத, பாவத்தை தீராத, பயனில்லை.
பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் பெண்டிரும் சேந்தனும் சீடனும் தீர்த்தமும் 7 உலகத்தில் இருந்த பயனில்லை.
வீணைக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, பாட்டுக்கு, அழகுக்கு அவர் தான் உனக்கு புருஷன்.
வாணி, அகத்தியன், விஜயன், நாரதன், முருகன். நான் இப்ப இவர்கிட்ட புருஷன் கேட்டனாங்க.
அம்மா ஒண்ணு தெரிஞ்சுக்க,
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னு சொன்னார்.
ஒண்ணு தெரிஞ்சுக்கம்மா.
கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இரு ஆத்தா, நான் வந்த வேலை இது. வந்த வேலையே சொல்லாம வள வளன்னு பேசினா வாய்க்கு கேடு, வருஷம் ஒரு புள்ள பார்த்தா உடம்புக்கும் கேடு, அப்புறம் பிள்ளைக்கும் கேடுன. நான் அந்த கதைக்கு பேசல. ஏன்னா உனக்கு மாப்பிள்ளை முருகன். ஆனா அதுக்கப்புறம் என்ன பேசணும்னு நினைக்கிற சொல்லு?
எனக்கு முருகனை பிடிக்கல.
ஏன் படிக்கல?
ஏன் அதை விட்டுருங்க, அதை பிடிக்கலைன்னா அதோட விட்டுருங்க.
சரி வா விஷயத்துக்கு வா.
அவருக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
அடா என்ன அம்மா, அவன் 5 தாரம் கட்டிக்கிட்டு சும்மா இருமா, என்ன ஏதாவது
ரெண்டாம் தரமா நான் போக முடியுமா? 5 தாரம் பேருக்கு வேணா கட்டிக்கலாம், உள்ள போய் பார்த்தா அவ்வளவு தெரியும் எப்படி அந்த குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு.
ஏன் ஏண்டா ஏண்டா பிரகாஷ் எப்படா போகுது?
நீங்க வேற. ஆமா, நீங்க சொன்னீங்களே ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னா என்னங்க?
ஆமா
யார் யாரை பார்த்து சொன்னது?
நான் சொல்றேன், விஷயத்தை சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கட்டிக்கிறியா முருகனை?
யார கொன்றுவேன் பாத்துக்கங்க.
கட்டிக்கிறியாமா?
மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்ட மாதிரி கட்டிக்கிறியானா?
நத்தக்கோட்டை
அப்பா கோதமங்கலம். ஒரு விஷயம் நல்லா
இந்த பகுமான பேச்செல்லாம் ஆத்தாத்து உங்க பல்ல காட்டுதாக்க உங்க பகுமானம், எங்க பகுமானம் பல்லாக்குல ஏறுது.
உங்க பகுமான பல்லாக்குல போகுது. தம்பி தம்பி முத்துச்சிற்பி
ஆத்தா இந்திராதேவி,
பேர ஊரை சொன்னீங்க சரி, பேரை சொல்லலாமா நீங்க?
நீங்க மட்டும் என்ன வேற சொல்லலாமா?
இல்ல அப்படி இல்லைங்க.
முத்து சிரிப்பின்னு
முத்துச்சிற்பி ஒரு நேரத்துல இவ்வளவு உயரம் தான் இருந்தாரு. இந்த இவ்வளவு உயரம்.
லோகிதாசன் போடுவார். அப்ப சின்ன பிள்ளை முதல்ல நாரதருக்கு படிச்சுட்டாரு.
சரி,
படிச்ச அரங்கேற்றம் நாரதருக்கு முத முத அரங்கேற்றம். அந்த அரங்கேற்றத்துக்கு யார் வள்ளி தெரியுமா உங்களுக்கு? இந்த இந்திராதேவி தான். அதை மறந்துடாதீங்க. அதை மறந்துட்டு சீட்டு நம்ம அட்டையிலே பதம் பாக்குற மாதிரி பேரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சரி, நல்ல காரணம். அதான் நான் ஏத்துக்கிறேன். உண்மை, இந்திராதேவி வந்த புதுசுதான்.
அப்பெல்லாம் அப்படியே ஆடி போயிட்டாரு. இப்ப பாத்தியெல்லாம் எப்படி நிக்கிறாருன்னு.
சரி, என்ன பண்றது? அப்ப புதுசு இல்ல, அப்பத்தான் நீங்களும் வந்து
நானும் அப்ப புதுசுதான்.
நீ வந்த புதுசு. அப்புறம் நான் அப்பதான் முத முதல்ல அரங்கேற்றம் பண்ண போறேன். அப்போ கொஞ்சம் பயமா தானே இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையும் நடுங்க வைக்கிறாரு, இவர் ஆட வைக்கிறாரு, கொட்ட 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 ஆட வைக்கிறாரு.
கிட்ட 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 கிட்ட. அது என்ன காரணம் தெரியுமா?
இது என்னங்க இப்படி ஆட வைக்கிறாருன்றீங்க?
பையன் இருக்கணும். உன்னை கண்டு ஐயோ ஆத்தா படிச்சிருப்பா அவ்வளோ இருக்கு, இந்த காய் அம்மா என்னத்தை கண்டோம், என்ன செய்ய போறோம் அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு பயந்த முத்துச்சிரிப்பு தான் இன்னைக்கு இந்திராதேவி எதிர்த்து நின்று பேசிக்கிட்டீங்கன்னா காரணம் என்ன?
என்ன காரணம்? அந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க,
அந்த அளவுக்கு
தினமும் தினமும் புரட்டுறாரு,
அந்த அளவுக்கு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
யோ யோ எதையா புரட்டு
தினமும் புரட்டிக்கிட்டே புஸ்தகத்தை.
அப்படி சொல்லுங்க. மரம் கோணலானால் நூலை படின, மனம் கோணலானால் நல்ல நூலை படின.
நூலை படி,
ஏன்னா வச்சவன் தான் எடுக்கணும்.
வழி தெரிஞ்சவன் தான் நடக்கணும்.
தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் பிறகு தர்மமே வெல்லும் என்றார்கள். ஏன்னா வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு. அந்த வல்லவனுக்கு கூட வழுக்கு பாரு. உன்னை கண்டு பயந்ததெல்லாம் உண்மைதான்.
ம்.
அரங்கேற்றத்துக்கு வந்த சரி, முத்துச்சிரிப்பு ஒரு பையன் வந்திருக்கானே, அதெல்லாம் சரிதான். அதனால அன்னைக்கு பார்த்தா முத்துச்சிற்பி மாதிரியே இன்னைக்கு இருந்தேன்னா ஏஆர் மங்கலத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்து கூட்டி வர முடியுமா? எப்ப அட்வான்ஸ் இந்த நாடகத்துக்கு எதுக்கு கூட்டி வந்திருக்காங்க? ஏமா இங்க இந்திராதேவியும் முத்துச்சிற்பியும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்து கொண்டு வந்திருக்காங்களா? என்ன காரணம்?
என்ன காரணம்?
நாடகம் நல்லா இருக்கணும்.
ம்.
நாடகம் நாளை காலையில பேசணும். நாடகம் எப்படியா இருந்துச்சு? ஏஆர் மங்கலம் நாடகம் அப்படியா அருமை, அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். என்னத்தடா நாடகம் நடத்துறேன் அந்த அளவு முத்துச்சிற்பின்னு அந்த அம்மா இந்திராதேவி என்னடா ஒன்றும் பேயல வைங்க அப்படின்னு போயிடக்கூடாது. வந்துட்டோம் அப்படின்னாவே விஷயம் இருப்பா, வந்துட்டோம், நீ அடுத்தாளா நீ பேசாம படு. அப்ப என்ன காரணம்னா வந்துட்டோம் அப்படின்னா விஷயத்தை கொடுக்கணும். நான் எப்பொழுதுமே
இடத்தோட இந்த இடத்துல வாஸ்து சரியில்லை, முதல்ல எந்திரிக்கணும். ம்.
நம்ம பேச்சு எல்லாமே நாகரிகமா இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
அதான் எனக்கு பிடிக்கும்.
ம்.
சபை நாகரிகம் ரொம்ப முக்கியம். நம்ம மேல இருக்கோம், கீழே இருக்காங்க, நம்மள மேல நிறுத்திட்டு. அப்ப அறிவு பயிர்கள் ஞானமெல்லாம் அமர்ந்திருக்க சபையில நான் எப்பொழுதுமே சபை நாகரிகத்தை கீழே இறங்க மாட்டேன். தெளிவா அப்படியே பேசிட்டே தான் போவேன். ஆனா இப்ப இந்திரா தேவியை கொண்டு நான் பயந்து போனா நல்லா இருக்குடா பேச்சு.
அதான பார்த்தேன், உங்க புத்திய காமிச்சிருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆத்தாத்தா உங்க இப்ப தன்மானம், இப்ப என்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்துட்டு போயின்னு வச்சுக்க.
நீங்க பேர் எடுக்கணும்னா உங்க புத்திய காமிக்க தானே செய்வீங்க.
இந்த மேடையில முத்துச்சிற்பி கடை இந்திராதேவி சரியா பேசலாம் பேசி போயிடும்.
ம்.
சரியா?
இங்க பாருங்க,
பாட்டி இருமா எந்த அளவு என்ன எப்படி தன்மானம் முக்கியம்.
என்ன கேக்குறேன்?
எந்த மேடையில இருந்தாலும் சரிதான், இங்க வந்துட்டா என்னுடைய புத்தி மாறிடும்.
சித்தம் போக்கு சிவன் போக்கு சத்தம் போட்டா செல்வாக்கு நினைச்சு பேசாதீங்க.
என்னுடைய சத்தம் போறாம விவகாரமான சத்தமா இருக்கும், வெத்து சத்தமா இருக்காது.
என்னுடைய சத்தமா அப்படித்தான். நான் சும்மா எல்லாம் நானும் சத்தம் போட மாட்டேன்.
இருமா, அங்கம் இல்லாதவன் அவைக்கு வரக்கூடாது, சந்தம் இல்லாதவன் சபையில் நிக்க கூடாதுன்னா சரியா?
ஆமா, எனக்கு அந்தத்திலையும் குறைச்சல் இல்ல, சந்தத்திலையும் குறைச்சல் இல்ல. அத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க.
சரி, பேசு.
பேசுங்க.
என்ன பேச்சு பேசி ஜெயிச்சு பாரு.
சொன்னீங்கல்ல, நீங்க பட்டியல் போட்டு பேசுறீங்கல்ல, பட்டியல் போட்டு பழமொழிய சொன்னீங்கல்ல, பேசுங்க.
ஆமா, இந்த இடத்துல நான் பேசாம போனேன்னா என்னத்துல சரியா பேசுறேங்கிற பேர் எனக்கு வருமா? அந்த பேரை வாங்குறதுக்கு அங்கே இருந்து இங்கே வந்திருக்கேன்.
அது சரி, உங்க பேர் நீங்க இருங்க, உங்க பேரை காப்பாத்துறதுக்கு நீங்க உறுதியா இருக்கீங்கல்ல, அப்புறம் என் பேரை காப்பாத்துறதுக்கு நானும் உறுதியா தான் நிப்பேன்.
ஆட்டாட்டா இருமா. யானையோட பலம் எங்கடா இருக்குன்னு,
உங்களை பார்த்து நான் பயந்துட்டு போய் நினைச்சீங்களா?
யானையோட பலம் எங்கடா இருக்குன்னு கேட்டா தும்பிக்கைன. மனிதனுடைய பலம் எங்கடா இருக்குன்னா அது நம்பிக்கைன.
நம்பிக்கையில
ஏன்னா தன்னம்பிக்கை, அவநம்பிக்கை, மூட நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கைனா. இதுல தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். தெய்வத்துடைய நம்பிக்கை அணுக்கிறவங்க இருந்தா தான் எந்த இடத்துலையும் ஜெயிக்க முடியும். வா, இப்ப என்ன உனக்கு தெரியணும்?
என்ன உனக்கு தெரியும்னு சொல்லாதீங்க.
ஆறு.
பழமொழிகள்லாம் சொன்னீங்கல்ல, இந்த பழமொழிகளுக்கு என்ன விளக்கம்?
சரி,
அதுலயும் ஆறிலும் சாவும் நூறிலும் சாவும் சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா என்ன அது?
நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
தன்விட தானே சுடும். நீங்க தான் வரிசையா அடுக்கணும் பழமொழி. தன்விட தானே சுடும்.
ஓட்டப்பா வீட்டை சுடும்.
இதுவும் பழமொழி தானே.
ஆமா, நான் தான் சொன்னேன்.
யார் சொன்னது?
இப்ப
நீ சொன்ன. அதுக்கு முன்னாடி சொன்னது யாரு?
அதுக்கு முன்னாடி யாரையோ யாரையோ பார்த்து சொல்லியிருப்பாங்க.
அது என்ன யாரையோ யாரை பார்த்துனா
பாருங்க, இந்த இடத்துல நீங்க முன்னேறு மாதிரி. முன்னேறுனா எப்படி போகணும்? முறையா போகணும்.
சரியா போகணும்.
முன்னேறு எப்படி போகுதோ அப்படித்தாங்க பின்னேறு போகும்.
அதனால இங்க பட்டயம் போட்டு கொடுத்துருக்கு.
இந்த இடம்
முத்துச்சிற்பி தான் முதல்ல பேசணும், இந்திரா தேவி அடுத்து.
ஆமா, யுகங்கள் 4, கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்.
ஏன் நீ பேசினான்னு கேட்கிறேன்.
இந்த 4 யுகத்துல நீங்க இருக்கீங்களே, நான் எத்தனை யுகத்துல இருக்கேன்?
கலியுகம் மட்டும்தான்,
வள்ளிங்கிற ஒரு பெண்ணு எத்தனை யுகத்துல இருக்கா?
கலியுகத்துலதான்.
கலியுகத்துல மட்டும்தானே.
ஆமா,
அப்ப அனுபவத்துல பெரிய ஆளு நீங்க.
சரி விடு.
அப்படி ஒரு கதாபாத்திரத்தை நீங்க தாங்கிக்கிட்டு இருக்கீங்க.
நான் அம்மா இருமா, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு, எல்லாம் மகாபாரத கணக்கு.
அப்படின்னா என்ன?
என்ன காரணம்? இப்ப பஞ்சம்னா 5. நீங்க ஆரம்பத்திலே சொன்ன அது என்ன ஊரு?
ஆமா, திருச்செந்தூர்.
திருச்செந்தூர். அங்க யாருக்கு பெருமைன்னா கேட்டுட்டு தான் இருந்தேன்.
சிவனுக்கும் பெருமை, முருகனுக்கும் பெருமை.
தன்னைத்தானே இறைவனே வணங்கினார். கடவுளே தன்னைத்தானே சிவபெருமானே வணங்கினார். எங்க? இம்மையிலும் நன்மை தருவார். மதுரை என்பதிலே சிவனே தன்னைத்தானே வணங்கிய இடம் மத்திய புரித்தாயார்.
ஆமா,
ஏன்னா அந்த அந்த இடம் அங்கேதான் சிவன் தன்னைத்தானே இம்மையிலும் நன்மை தருவார். ஆனா இங்க முருகன் தான் படை வீடுகளிலே முருகனுக்கு பெருமை. ஆனா இங்க என்ன பண்றாருன்னா முருகன் அப்பனை கும்பிடுறாரு.
பூஜா மூர்த்தியா இருக்காரு. முருகனே சிவனை வணங்குறார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்க சொன்ன மாதிரி பஞ்சலிங்கம் எந்த ஊர்னா திருச்செந்தூர். இன்னைக்கு அந்த பகுதியில மாமரமே இருக்காது. என்ன காரணம்? மாமரமா மாறி நின்றது யாரு?
சூரபதுமன்.
அதனாலதான் அந்த பக்கத்து மாமரமே இல்லை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அது ஒரு சாபம் அந்த பக்கத்து. அப்ப காரணம் என்னன்னா ஆறிலும் பஞ்சம்னா 5, தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பஞ்ச பாண்டவர்கள் 5 பேருனா. இப்ப துரியோதன கூட எத்தனை பேரு?
101.
101வது பேரை சொல்லு பார்ப்போம்.
அவ வந்து பொம்பளை புள்ள, துர்ச்சடை என்று சொல்லக்கூடியவள்.
பேரு துர்ச்சலைங்கிற பொண்ணை திருமணம் முடிச்சு கொடுத்தாச்சு. இப்ப இருக்கிறது எத்தனை பேரு?
100 பேரு.
அந்த 100 பேர்ல விகர்ணன் ஒருத்தர் இருந்தான், துரியோதன தம்பி. இவனுக்கு பிடிக்கல. ஐயோ துரியோதனன் என்னடா கெட்ட கெட்ட எண்ணத்திலேயே கெட்ட செயலா புரியானே, இவன் கூட சேரக்கூடாது அப்படின்னு உன் போக்கே சரியில்லை, உன் கூட வாழ மாட்டேன்னு போயிடுறேன். மீதி எத்தனை பேர் இருக்கேன்?
மீதி இருக்கிற 99 பேரு.
99ஓட கர்ணனை கொண்டு போய் சேரு. எத்தனை பேர் இருக்கா?
99 ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா 100.
100. இதுல என்ன விஷயம்னா, இப்ப மகாபாரதத்துல பாண்டவர்களும் துரியோதனோடும் அண்ணன் தம்பி தான்.
என்ன விஷயம்?
இதுல என்ன ஆகுது அப்படின்னா, தர்மனுடைய தாய் அப்படின்னா யாரை சொல்றோம்? குந்தி தேவி. அந்த குந்தி தேவிக்கு பிறக்கப்பட்டவர் தான் கர்ணன். ஆனா கர்ணன் யார் பக்கம் இருக்கான்? தன் எதிரி பக்கம் இருக்கான். அப்பதான் அந்த அம்மா போனிச்சு, குந்தி தேவி அப்பா பாப்பா உன் தம்பிகள் பக்கத்து பாண்டவர்கள் பக்கத்து இருந்து துரியோதன கூட்டத்தோடு யுத்தம் செய்து அதெல்லாம் காப்பாத்துறா அப்படின்னுச்சு. தெரிஞ்சு போச்சு இந்த அம்மா தன்னுடைய பிள்ளைதான் அப்படின்னு கர்ணன். அப்பதான் கர்ணன் சொன்னாரு, அம்மா அன்று அதாவது சபையிலே என்ன மகாபாரதத்தினுடைய வில்வத்தினுடைய பயிற்சியில கூடத்திலே என்னை அவமானப்படுத்தினார்கள். கர்ணா உன் குலம் என்ன, கோத்திரம் என்ன, நீ தேரோட்டு பிள்ளடா அப்படின்னு அவமானப்படுத்தினார்கள் சபையிலே. ஆனால் அன்று என்னை நண்பனாக ஏற்றுக்கொண்டானே யாரு? அவன் தான் துரியோதனன். உட்பிட்டவரை உள்ளளவு நினைக்கணும்.
உள்ளளவும் நினை. ஆமா.
நான் அவமானப்படும் பொழுது தன் தலையில இருந்த மணிமகுடத்தை அவனுடைய தலையில இருந்த தன் தலையில வைத்தானே அந்த துரியோதனன், அவன் தான் என் நண்பன், அவன் கூட தான் இருப்பேன், எப்பொழுதும் தம்பி பக்கத்து வரமாட்டேன் அப்படின்னா. அதுக்கு தான் சொல்றாரு உதாரணம், பஞ்சம்னா எத்தனை? 5ன்னு. 5ஓட கர்ணன் போய் சேர்ந்தா 6.
6.
இப்ப கர்ணன் பஞ்சபாண்டவரோட சேர்ந்துட்டா 6. 6ஆ போனா துரியோதனை கூட சும்மா விட மாட்டேன், எந்த வகையிலையும் கொல்லணுங்கிற முடிவோட இருக்கான், ஐம்பது பேரையும் கொண்டுருவேன். 1. இப்ப 6ல இருந்து திரும்ப துரியோதனோட பக்கத்து சேர்ந்து கர்ணன் என்ன
100.
100.
100.
பாண்டவர்கள் விட மாட்டான், இங்க எல்லாரையும் கொல்லணுங்கிற முடிவோட இருக்கான். அப்பத்தான் அதுக்கு சொல்றாரு, அம்மா பாண்டவர்கள் பக்கம் வந்தேன்னா ஆறாவதா சேர்ந்தேன்னா 6 எனக்கு சாவு இருக்கு. அதே நேரத்துல துரியோதன கூட்டம் 99 பேர் இருக்கான், அவன் கூட சேர்ந்தேன்னா நான் 100, 100ல போய் சேர்ந்தேன்னா பாண்டவர்கள் நீ சும்மா விட மாட்டேன். அப்ப 100லயும் சாவு இருக்கு, 6லயும் சாவு இருக்கு. அப்ப 6லும் சாவு 100லும் சாவு.
சரியா?
பஞ்சபாண்டவர்கள் 5 பேரு, 5 பேரு கூட இவர் அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காருங்க எங்கனக்குள்ள உட்காந்துக்கிட்டு.
ஏய் ஏய் என்ன வேணும்?
ஆமா, என்னதான் அப்படி சாப்பிட்டீங்க நீங்க?
ஏப்பா வாங்கப்பா, விழா கமிட்டியில் இருக்க யாருப்பா? விழா கமிட்டியில் இருக்க யாரு?
ஒரு அளவு வேண்டாமா? வேற ஏதாவது பேசினாலும் பரவாயில்ல, அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு.
ஏய் உனக்கு என்ன வேணும்? பைத்தியம் மாதிரி அங்கிட்டு போய் உட்காந்து பேசிட்டு இருப்போம். சும்மா தொண தொண தொணன்னு உட்காந்து தண்ணியெல்லாம் குடிச்சு விட்டு ஏன் எங்களை போட்டு கொள்றிய? ம் பத்தியா ஒரு ஆள் இம்சை இப்படியா? ம்
போய் அங்கிட்டு போய் படுங்கண்ணே, நல்லா இருப்பீங்க.
எப்படி நாளை பின்னால வரணும்னு தோணணும். ஆனா கொண்டு போய் போடு, அந்த கம்மாக்கில போடு போடு கம்மா
அம்மாக்கில தண்ணியெல்லாம் இல்லை.
போட்டு கொள்றீ எங்களை போட்டு.
பஞ்சபாண்டவர்கள் 5 பேரு, 5 பேரு கூட கர்ணன் சேர்ந்த 6, ஆறாக இருந்தாலும் துரியோதனன் கொள்ளுவேன். துரியோதனர்கள் 99 பேரு. இந்த 99 பேரு கூட கர்ணன் போய் சேர்ந்தா 100. அப்ப 100ஆக இருந்தாலும் பாண்டவர்கள் கொள்ளுவாங்க. 6இலும் சாவு 100இலும் சாவு அப்படிங்கிற அருமையான விஷயத்த நீங்க இந்த இடத்துல சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே நான் ஒரு சில பேர் யதார்த்தமா அடையப்பா 6லயும் சாவு 100லயும் சாவு அப்படி யதார்த்தமா நம்ம கிராமங்களை பேசிக்கிறது உண்டு.
என்னடா போய்கிட்டு இருந்தா திடீர்னு விழுந்துட்டாங்களா? அட என்னையா 6 லைன் ஜாபு 100 லைன் ஜாபு இதுல என்னடா இருக்கு?
100லயும் சாவு அப்படின்ற விஷயம் தானே தவிர, ஆனா இதுக்கு இப்படி மகாபாரதத்திலும் இப்படி ஒரு விளக்கம் இருக்கு அப்படிங்கறத அருமையா நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அந்த இன்னொன்னு சொன்னீங்களே,
இந்த அந்த தன்விட தன்னை சுடும், அந்த நல்லெண்ணெய் தோசை சுடும்.
நல்ல எண்ணெய் தோசை சுடுமா?
சரி விளக்கு ஓட்டா போ.
ஆனா அந்த திங்கிற ஞாபகத்திலே இருக்கிறீங்க பாருங்க. தன்வினை தன்னை சுடும்,
இப்ப நீ கதையை சொல்லு, நீ என்ன சாப்பிட்றேன்னு நான் சொல்றேன்.
ஓட்டப்ப வீட்டை சுடும் அப்படின்றது இது வந்து ஒரு பழமொழி. யார் யாரை பார்த்து சொன்னாலும் நீங்க கேட்டீங்க. இப்ப நான் சொல்றேன், பட்டினத்தார உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா, பட்டினத்தை செட்டியாருமா.
அவருக்கு ஆமா பட்டினத்து செட்டி, அவருக்கு மருதமானன் அப்படின்ற ஒரு பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை.
ம் ஆமா.
எல்லா பிள்ளைகளையுமே வெளிநாட்டுக்கு போய் வரும்போது தன்னுடைய பிள்ளையும் அனுப்புறாரு.
ம் ஏன்
ஏன் அனுப்புனாரு? நிறைய காசு வேணும், சொத்து சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும்.
இப்போ உங்களை மாதிரி
ஏன் நீங்க மட்டும் என்ன சேர்த்து வைக்காம சும்மா கோயில் உண்டியல்லையா போட்டு போறீங்க?
இப்போ உங்களை அனுப்பிச்சு
நீங்களும் கொண்டு போய் பேங்க்ல தாங்க போட்டு வைக்கிறீங்க. ஆமா
காசு வட்டிக்கு புரியல.
ஆமா, இல்ல இல்ல அப்படி எல்லாம் நாங்க விடுறது இல்ல. சரி, அப்படியே உங்க வார்த்தையை பழிக்கட்டுமே, அதனால என்ன இருக்கு, ஒண்ணு இல்ல.
சரி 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 விடுங்க விடுங்க, நல்லா இருக்கும்.
அப்ப எல்லா பிள்ளைங்களும் போற பொழுது தன்னுடைய மகனை அனுப்புனாரு. போயிட்டு திரும்ப வரும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொரு மூட்டை, அதெல்லாம் மருதமானனும் ஒரு மூட்டையோட வர்றாரு.
அம்மா மூட்டைங்கிறத சரியா சொல்லு.
மூட்டை
என்ன மூட்டை? இங்க இங்க மூட்டைனா பூலோகத்துல அப்படி சொல்லுமா, மூட்டைனா வேற மாதிரி இங்க கேள்வினா அந்த மூட்டையை போட்டு தான் இங்க வேற படுத்தி வைக்கிற பாடு.
பண மூட்டை. அது என்னமோ எனக்கு தெரியுமாங்க, அதெல்லாம் மூட்டைனா என்னன்னு எனக்கு தெரியுமா? பண மூட்டையோட எல்லாருமே வர்றாங்க. அப்பொழுது மருதமானனும் ஒரு பெரிய சாக்கு நிறைய நிறைய பொருளை வச்சு கொண்டுகிட்டு வர்றாரு. வரும்போது பட்டினத்தாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகா, நம்ம புள்ள வெளிநாடு போயிட்டு நிறைய கொண்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி வேகமா ஓடி வந்து அந்த மூட்டையை திறந்து பாக்குறாரு, அவுத்து பாக்குறாரு.
அடடா. ம் சரி.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவர் நினைச்சு பார்க்காத அளவுக்கு பெரிய வருத்தம்.
என்ன
என்ன அப்படின்னா, அதுக்குள்ள இருந்தது பூராமே வெறும் எரு ராட்டி.
என்னது?
எரு ராட்டி.
எருவாட்டியா?
இந்த எருவாட்டி உருவாட்டி எல்லாம் இல்ல, எரு ராட்டி.
எரு
இந்த சாணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சாணத்தை உருண்டையா உருட்டி வட்டமா தட்டி அதை காய வச்சா அதுக்கு பேரு எரு ராட்டி.
எரு
பார்த்தது இல்லையா நீங்க?
உதயண்ணே, அது எருவாட்டியா எருவாட்டியா?
எருவாட்டிலாம் இல்லைங்க, எரு ராட்டி தாங்க.
மாட்டுப்பி மாட்டுப்பி.
அவர் தூய தமிழ்ல சொல்றாரு, அவர்கிட்ட போய் கேக்குறீங்களே, கேட்கலாமா?
இல்லம்மா, நடுக்கடல்ல புலி தடத்தை பார்த்தாண்டா அதுவும் அந்த பிரச்சனை. சரி பேசு.
ஆமா, நடுக்கடல்ல செந்தூசி பறந்துச்சு அப்படின்னு கூட சொன்னாங்க. அது பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்றது, அதை விடுங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, பட்டினத்தாரு ரொம்ப வேதனைப்படுறாரு. நம்ம புள்ள வெளிநாடு வரையும் போய் வந்து இந்த எரு ராட்டிய கட்டி கொண்டு வந்திருக்கானே, இவெல்லாம் ஒரு பிள்ளையா, இது நம்ம ஊர்ல இல்லாததா அப்படின்னு சொல்லி மகன் மேல உள்ள கோபத்துல ஒரு ராட்டியை எடுத்து என்ன பண்ணாரு தெரியுமா உதயகுமார் அண்ணே? செவத்துல விட்டு ஒற்றையா அடி அடிச்ச உடனே பாருங்க, ராட்டி செதறிடுச்சு.
அட்டி.
செதறுனா அதுக்குள்ள இருந்து என்ன வந்துச்சு தெரியுமா?
சொல்லுமா.
நவ ரத்தினங்களும் அதுல இருந்து சிதறியது. அப்பதான் பாக்குறாரு, ஆக நம்ம புள்ள இவ்வளவு சாதுர்த்தியமா நவ ரத்தினங்களையும் இந்த எரு ராட்டிக்குள்ள பதிச்சு இவ்வளவு சாதுர்த்தியமா இவன் கொண்டு வந்திருக்கு. இப்பெல்லாம் அப்படி பண்ணுனா கள்ளக்கடத்தம் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. ஆனா அன்னைக்கு அவர் என்ன பண்ணாரு, சந்தோஷப்பட்டாரு. நம்ம புள்ள இப்படி எல்லாம் கொண்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி வேகமா வீட்டுக்குள்ள போய் தன்னுடைய மனைவியை பார்த்து, அடியே நம்ம புள்ள மருதவாணன் எங்க அப்படின்னு கேட்கிறார்.
அம்மா, இப்ப கடத்தல் வேற.
கேட்கும் போது
அதாவது என்னன்னா, இங்க இருந்து பொருள் கொண்டு போய் அங்க வித்துட்டு அதுல இருந்து கிடைக்கிற பொருளை இங்க கொண்டு வர்றது, அதான் வணிக தொழில்னா. அதனால அங்க இருந்து ஒரு மூட்டை தங்கத்தை கடத்திக்கிட்டு வந்தா நல்லா இருக்கா? இங்க இருந்து பட்டினத்து செட்டியார் பொருள் கொண்டு போய் அங்க கொண்டு போய் வித்துட்டு அங்க இருந்து வாங்கிட்டு வந்தார் அவரு. நீ சொல்ற மாதிரி வெறும் தங்கத்தை கடத்தினா சும்மா
ஆள்பலம் இருந்துச்சுன்னா அதையுமே கடத்தல்னு சொல்றது இந்த காலம். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க.
அது தேவை.
ஆமா, அப்ப இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவி கிட்ட போய் கேட்கிறாரு, நம்ம புள்ள மருதவாணன் எங்க அப்படின்னு கேட்டோடனே அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, வந்தேன் கையில ஒரு பெட்டியை கொடுத்தேன், கொடுத்துட்டு போயிட்டேன், எதுவுமே பேசல, எங்க போனான்னு தெரியல அப்படின்ட்டான். அப்பதான் இவர் என்ன பண்றாரு, அந்த பெட்டியை வாங்குறாரு. வாங்கி அதை திறந்து பாக்குறாரு. திறந்து பார்த்தா அதுல இருந்தது ஒரு ஓலை. அதுல என்ன எழுதி இருந்துச்சு தெரியுமா?
என்ன
காதற்ற ஊசியும் மாறாதுகான் கடை வழிக்கே.
கடைவழிக்கு
அப்படின்னா என்ன? காதற்ற ஊசி. ஒரு ஊசியில காது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல நூலை கோர்த்து ஒரு கிழிஞ்சு போனா துணியை கூட தைக்கிறதுக்கு உதவும். ஆனா இந்த காது இல்லாத ஊசி எதுக்காவது உதவுமா? உதவாது. அதனாலதான் அவர் சொன்னாரு, காசு பணம் சொத்து சேர்க்கணும்னு இப்படி பேராசைப்பட்டு அலையிறீங்க, ஆனா நம்ம செத்து சுடுகாடு போகும் பொழுது இந்த காது இல்லாத ஊசி கூட நம்ம கூட வரப்போறது இல்ல. ஏன் இப்படி நீங்க இதை புரிஞ்சுக்காம சொத்து சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவர் ஒரே வார்த்தையில எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அதான் காதற்ற ஊசியும் வாராதுகன் கடைவழிக்கே, சுடுகாட்டுக்கு கூட காதில்லாத ஊசி வராது அப்படின்னு சொன்ன உடனே இவரை திரும்ப திரும்ப அதை படிச்சாரு பாருங்க. இவருக்கு பிறந்தது ஞானம். எவ்வளவு பெரிய தத்துவத்தை இவன் சொல்லிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, பெட்டியை தூக்கி போட்டாரு. எதுவுமே வேணாம், சொத்து சோகம் வீடு வாசம் பொண்டாட்டி உள்ள எதுவுமே வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு காவி உடை அணிந்து வீட்டை விட்டு வெளியேறிட்டாரு. வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. 9 கோடி சொத்தே எனக்கு வேணாண்டா அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டாரு. போனாலும் வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, சாப்பிடணும்ல.
ஆமா ஆமா.
அப்ப ஒருவேளை சாப்பாட்டுக்கு யாராவது கொடுத்தாத்தேன், இல்லைன்னா இல்ல.
இல்ல.
அப்ப வீட்டுக்கு வீடு போய் ஒருவேளை சோத்துக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கும் போது ஆமா இத கூட போறத அக்கா காரி பாக்குறா.
பிச்சாந்தேவினாரு. நல்ல அக்கா.
பார்த்துட்டு என்ன நினைக்கிறா, ஒண்ணுமே இல்லாம இவன் வீட்டுக்கு வீடு பிச்சை எடுத்தா பரவாயில்ல, 9 கோடி சொத்து இதை இவனா வேணாம்னு தூக்கி போட்டுட்டு ஒருவேளை சோத்துக்கு இவன் பிச்சை எடுக்கிறானே அப்படின்னு சொல்லி இனிமே இவனை உயிரோட விடக்கூடாது.
சரி. ம் ம் போச்சுடா.
நான் என்ன இவரையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க இப்பதான் வந்து உட்காருறீங்களா?
ம் நல்லா சொல்லி பாருவே.
இவனை உயிரோட விடக்கூடாது, இவனை கொன்றணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா முடிவு பண்ணி தம்பிக்கு வந்து பதார்த்தங்களை இந்த அப்பம்னா கொஞ்சம் பிரியமா சாப்பிடுவார்.
ஆமா ஆமா.
யாரு?
ஓட்டாப்பா.
பட்டினத்தார். பட்டினத்தார் இந்த அப்பம்னா கொஞ்சம் பிரியமா சாப்பிடுவாரு.
ஆமா ஆமா.
அதனால தம்பிக்கு என்ன பிடிக்குமோ அந்த பதார்த்தத்தை செய்யறா. எது? அதுதான் அப்பம்.
ஓ,
இந்த அப்பத்தை செஞ்சு அதுக்குள்ள விஷத்தை வச்சுட்டான்.
நல்ல அக்கா.
விஷத்தை வச்சு
ஆனா இந்த மாதிரி ஒரு அக்காவை யாருமே பார்க்க முடியாது.
ஆமா இருக்கிறத வேணாம் தூக்கி போட்டு சோத்துக்கு பிச்சை எடுத்தா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லையா?
இல்ல இல்ல, சோத்துக்கு பிச்சை எடுக்கலாம், திருடி தின்னாதான் தப்பு.
சரி இருக்கட்டும், அவளுக்கு அது பிடிக்கல.
அப்புறம் இருந்து என்ன பிரயோஜனம்?
இருக்கும் போது நீ ஏன் பிச்சை எடுக்கிற?
எதுவும் பிரயோஜனமே இல்லையே. உன்னை கொண்டு போடும்போது ஒண்ணுமே இல்லாம ஒரு குண்டூசியோட உன் கூட வராதாங்க. தத்துவத்தை தன் மகன் உணர்த்தினான் என்பதற்காகத்தான் எந்த பொருளுமே வேண்டாம்னு போனார் வெளியிலே காவி உடை எடுத்து அணிந்து.
அதுக்காக வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, பசிக்குமா இல்லையா?
அப்ப
சாப்பிடணும்ல.
திருடி சாப்பிட்டா தப்பு, பிச்சை எடுத்து சாப்பிட்டதுல என்னத்த குற்றம் கண்டுபிடிக்கிறா?
அதான் அவளுக்கு பிடிக்கல.
அது பிடிக்கல.
அப்ப